Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நவம்பர் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு long build up bullish சென்டிமெண்ட்டுக்கு டேர்ன் ஆன ஸ்டாக்ஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது L&T Finance. இப்போ L&T Finance என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், இவனுடைய பிரேக் பாயிண்ட் நூற்றி நாற்பத்தி ஒன்று, ஆர் ஒன் நூற்றி நாற்பத்தி அஞ்சுலேருந்து நூற்றி நாற்பத்தெட்டு, ஆர் டூ நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஆர் த்ரீ நூற்றி அறுபத்தி மூணு. ஸோ இப்போ இவன் கீழே அடித்தான்னா எஸ் ஒன் நூற்றி நூற்றி முப்பத்தி மூணு, எஸ் டூ நூற்றி இருபத்தி ஆறு. இப்போ இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், இவன் வந்து இன்னும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறான். மேலே வந்து பிரேக் பாயிண்ட்டை உடச்சி மேலே ஏறி இருக்கிறான். நான் ஆர் ஒன்னோட பாட்டம் லைனை கூட டச் பண்ணல, மேலே ஏறி இருக்கிறான். ஒரு ஹெவி செல்லிங் ப்ரெஷர் வந்து கீழே இறங்கிட்டு இருக்கிறான். மைட் பி நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இது வந்து எக்ஸ்பை மந்த்லி எக்ஸ்பைரி வீக்கு. செவ்வாய் புதன் வியாழன்லாம் வந்து மார்க்கெட் அடிக்கணும்னா கரெக்ஷன் வந்துச்சுன்னா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ வந்து இதுதான் இது. சப்போஸ் இவன் வந்து ஏதோ ஒரு காரணத்தில் பிரேக் பாயிண்ட்டை கீழே உடைக்காம ஒரு க்ளோஸ் வைக்காம அப்படியே அப் ட்ரெண்டுக்கு மாறினா அப்படின்னு சொன்னாக்க, இது டவுன் ட்ரெண்டில் இருக்கிறதுனால மேலே ஏறினான்னா இது டவுன் ட்ரெண்டில் இருக்கிறதுனால ஆர் ஒன்ல ரொம்ப உஷாராக இருக்கணும். ஆர் ஒன்னை உடச்சி போனோம்னா ஆர் ஒன்ங்கிறது நூற்றி நாற்பத்தஞ்சு டு நூற்றி நாற்பத்தி எட்டு, ஆர் டூ நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ஆர் த்ரீ வந்து நூற்றி அறுபத்தி மூணு. கீழே இறங்கினான்னா எஸ் ஒன் நூற்றி முப்பத்தி மூணு, எஸ் டூ நூற்றி இருபத்தி ஆறு. ஸோ இப்போ நம்ம வந்து உஷாராக இருக்கணும். இது வந்து தயவு செஞ்சு இந்த எஃப் அண்ட் ஓ ட்ரேடிங்கோ இல்லாட்டி மிச்சம் அந்த மார்ஜின் ட்ரேடிங்கோ ஆப்ஷன் ட்ரேடிங்க்கெலாம் கிடையாது. இது எங்களை மாதிரி லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸுக்கு இப்போ டேர்ன் ஆச்சுன்னா எங்கே வரைக்கும் ஏறுறதுக்கோ எங்கே வரைக்கும் இறங்குறதுக்கோங்கிற ஒரு தகவலை நம்ம சொல்கிறது தான். இன்ஃபர்மேட்டிவாக தான் இதை நம்ம பார்க்குறோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.